அதாவது வெட்கங்கிறது என்னது? அவமானத்தை குறிக்கும். அந்த அவமானங்கள் எல்லாமே அந்த நாள்ல அவங்களுக்கு வந்துருது. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லை, கண்ணீரும் இல்லை, சந்தோஷமான வாழ்க்கைய தேவன் வந்து எல்லாவற்றையும் படைத்து கொடுத்து அவங்களுக்காக ஆளுகை செய்ய கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த பாவத்தை நிமித்தம் அவங்க எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது. அந்த குழந்தைகள்ல ரெண்டு பேர் எல்லாம் ஒரு ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை கொலை பண்ணிட்டான். அந்த காயின் ஆபேல் கதை அதை நான் உனக்கு அப்புறம் தெளிவா சொல்றேன். அப்படி கொலை பண்ணிருந்தான். அந்த அளவுக்கு பாவங்கள் பெருக ஆரம்பிச்சிருச்சு. பாவங்கள் பெருக பெருக இப்போ அப்போ வந்து எப்படி தேவன் அவங்களோட பேசினாங்க, அவங்களோட உறவாடி கொண்டிருந்தாங்க. ஆனா இப்போ பார்க்க முடியுதா? இப்போ பாவங்கள் பெருக பெருக நம்ம கண்கள்ல ஆவிய ஆவிக்குரிய கண்களை நம்ம இழந்துட்டோம். சரீரத்தையும் மகிமையான சரீரத்தை நம்ம இழந்துட்டோம். அதனால அவங்கள நம்ம பார்க்க முடியல. இப்ப மரணம்னு ஒண்ணு வந்து சரீரம் அழிவு.